Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இன்னைக்கு சிபிஎஸ்சியை விட மாநில கல்வி திட்டம் அருமையா இருக்குங்கிறாங்க.
யார் சொன்னாங்க?
அது சர்வேவே இருக்கு,
நீங்களே சொல்லிக்கோங்க.
எல்லா கல்வியாளரும்
சர்வேவே
அது உங்களோட
சொல்றாங்க.
இருக்கு, சர்வேவே இருக்கு.
சர்வேல நீங்க தாலியா, உங்க சர்வே தாங்க அது. உங்க சர்வே மாற்று சொல்லட்டுமா என்ன? உங்க சர்வே உங்க சொல்றதுதான். அப்புறம் ஏங்க ஒரு எக்ஸாமுக்கு நீங்க இது தயாரா இருக்க மாட்டேன்றீங்க? எங்களுக்கு எக்ஸாம்னாலே எல்லாரும் ஓடுறீங்க. ஏன் உங்களால ஒரு எக்ஸாமை எடுத்துக்க முடியல? நீங்க தயாரிங்க, உங்களை மாணவர்களை நீங்க தயாரிச்சீங்கன்னா நீங்க வந்து அதை ஏன் எதிர்க்கல?
நீங்க யாருங்க எக்ஸாம் நடத்த? எங்க ஸ்கீம்ல படிச்சுட்டு வராங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
எங்க நாங்க எதுக்கு எடுத்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம்.
நீங்க 5 பைசா கொடுக்காம நீங்க எப்படி வர முடியும்?
நாங்க கன்கரண்ட் லிஸ்ட்ல யாருக்குங்க அதிகாரம் இருக்கு? கன்கரண்ட் லிஸ்ட்ல எது இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு நீங்க மாத்துங்க, அன்னைக்கு பேசுங்க. அரசியலமைப்பு சட்டத்தை ஆனவனா புத்தகத்தை தூக்கி காட்டுறாங்களே,
இல்ல இல்ல இல்ல, விவசாயமும் கன்கரண்ட் தான்.
வரேன் வரேன் வரேன்.
கொஞ்சம் இருங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்துல கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற போது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் தான் மேலோங்கி இருக்கு.
தவறு தவறு. இல்ல இல்ல இல்ல,
இல்ல, அதுக்காக அடக்குமுறையா?
அதை நீங்க
அதுக்காக அடக்குமுறையா?
ஏங்க 60 வருஷமா ஏங்க
நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் நாங்க கையெழுத்து போட்டாதான் பணம்
இந்த திமிர்ல தாங்க பல பேர் அழிஞ்சான்.
60
தருவோம்னு சொல்ல நீங்க
இந்த திமிர்தனத்துல தான் அழிஞ்சான்.
வருஷம் ஏன் டிராமா போடுறீங்க?
இந்த ஆணவத்தால தான் பல
பிஎம்
ஏன் டிராமா போடுறீங்க?
பேர் அழிஞ்சான்.
அதை அங்க போய் மாத்திருக்க வேண்டியதானே?
இல்ல இல்ல, அப்ப நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் எங்களோட இது.
எங்க ஏதோ திமுக கொள்கையாச்சே, சமூக நீதியாச்சே. 18 வருஷம் நீங்க மாநில மத்திய அரசாங்கத்தில் இருந்தீங்களே, ஒரு வாட்டியாவது காங்கிரஸ் பார்த்து, ஒரு வாட்டியாவது காங்கிரஸ் பார்த்து கல்வியை நீங்க மாநில பள்ளியில் கொடுன்னு நீங்க கேட்டீங்களா?
அப்ப எந்த திணிப்பும் வரலையே. அப்ப நீட்டை கொண்டா திணிக்கலையே. ஆப்ஷன் இருந்துச்சு, ஆப்ஷன் இருந்துச்சு.
குடுக்கலையா? எங்க அன்னைக்கு காவேரி மேலாண்மை வார ஆணையத்தை நீங்க வாரி அந்த தீர்ப்பையே நீங்க வெளிவிடாம தமிழக மக்களுக்கு செஞ்ச துரோகம் என்ன உங்களுக்கு தெரியாதா?
பாஜக செஞ்ச துரோகத்தை தான் செல்வி ஜெயலலிதா எடுத்தாங்க.
அன்னைக்கு இதே நீங்க நீட்டு ரீட்டா எல்லாரையும் வர விட்டீங்க.
சரி சரி ஸ்ரீராம்,
அரசியல்ல கொண்டு வர்றதுலயும்
இது வந்து வியாபாரம், மக்கள் நலம் இந்த திமுக கூட்டணிக்கு ஒரு அளவுக்கு கூட இல்லை. அது என்னைக்கு மக்கள் நினைக்கிறார்களோ அன்னைக்கு தான் அவர்களுக்கு விடியல். அது வரைக்கும் விடியல் என்பது அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் குடும்பங்களுக்கும் மட்டும்தான் விடியல்.
சரி, கல்வி சுகாதாரம் இப்ப மாநில பட்டியலில் கொண்டு வர்றதுக்கு சம்மதிக்குமா மத்தியில இருக்கக்கூடிய பாஜக?
எதுங்க அது? நீங்க எல்லாருமே நம்ம கேட்கணுங்க. அது மக்கள், அது எல்லாரும்.
எல்லாரோடைய கோரிக்கையும் அதுதான் இருக்கு. வர வர அனைத்து மாநிலங்களும் அதை வந்து எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க, இல்லைங்க.
அதை கொண்டு வர ஒத்துக்குவாங்களா?
அதுல தேவை என்பது நீங்க வந்து இதுல அரசியல் நோக்கத்தோடு எதிர்ப்பது தவறு.
நீங்க அந்த நோக்கம் அதெல்லாம் கிடையாது, அரசியல் அதெல்லாம் தாண்டுங்க.
அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் இல்லைங்க.
இன்னைக்கு மக்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அரசியல் நோக்கத்துக்காக எதிர்ப்பதும் நாட்டின் மாணவர்கள்னு பாருங்க.
நீங்க ஏன் அதை வச்சிருக்கீங்க?
ஏன் மாநில மாணவர்கள்னு பாக்குறீங்க?
கன்கரண்ட் லிஸ்ட்ல ஏன் இன்ன வரைக்கும் வச்சிருக்கீங்க?
நாட்டின் மாணவர்களா பாருங்க, ஏன் மாநில மாணவர்களா பாக்குறீங்க? நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க தமிழ்நாடு மக்களை பார்த்து உலகம் இந்தியா கத்துக்கணும்னு?
நீங்க
உங்களுடைய
நீங்க என்ன
கிழிக்காததெல்லாம் இங்க கிழிச்சிருக்கிறாங்க.
ஏங்க உங்களுடைய மாநில நீங்க வந்து
குஜராத்ல 100க்கு 28 பேருக்கு தான் உயர்கல்வி
வரேன் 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 Lenin,
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க மேடம், தைரியமா பேச விடுங்க.
வாய்ப்பு, யூபியில 22 பேருக்கு தான் வாய்ப்பு, இங்க 50 பேருக்கு
நான் சொல்வது
வரேன் வரேன்
கிடைக்குது.
கொஞ்சம் இருங்க, நான் சொல்றது
ஸ்ரீராம், வரேன்
கிழிச்சதுனாலதான் அங்க இருந்து ரயில் ரயிலா இங்க வர்றீங்க, இங்க வர்றீங்க.
பிரைவேட் ஸ்கூல்ஸ் பண்றதை வச்சுட்டு நீங்க
வரேன் வரேன் ஸ்ரீராம், வரேன்
நீங்க எல்லாம் இங்க உட்காந்து பேசுறீங்க, இல்லைன்னா நடந்திருக்காது.
ஓட்டுறீங்க. பிரைவேட் ஸ்கூல் பண்றதை வச்சு நீங்க ஓட்டுறீங்க.
வரேன் வரேன்
உங்க அரசாங்க பள்ளியில் என்ன பண்ணாங்க?
அட இருங்க சார், RSS
அந்த
வரேன்.
40,000 பள்ளிக்கூடம் நடத்துது.
மாணவர்களுக்கு எதிர்காலமே இல்லாம
ஸ்ரீராம் இருங்க, ஒவ்வொருத்தரா பேசலாம். இருங்க, நீங்க பேசுங்க.
இப்போ நண்பர் பிரைவேடைசேஷன் எஜுகேஷனை பற்றி பேசுகிறாரு, பேசுவோம் கட்டாயம். ஏன்னா அது பேச வேண்டிய சப்ஜெக்ட் தான்.
என்னன்னு பேசுங்க.
அதான் சிபிஎஸ்சிங்கிறத யார் கொண்டு வந்தது? சிபிஎஸ்சிங்கிறது 5வது ஊதிய பரிந்துரையின் கீழ் வந்தது. மத்திய அரசு பணிகளில் வேலை செய்யக்கூடியவங்க மாநிலங்கள் விட்டு மாநிலங்கள் போகிறாங்க. ஒவ்வொரு மாநில ஸ்ட்ரீம்லேயும் அவங்க படித்து அவங்களுடைய எஜுகேஷன் கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தில் ஒரு பே கமிஷனோட ரிப்போர்ட்டாக வந்து தான் மத்திய பணியில் இருக்கக்கூடியவங்களுக்காக வந்தது. அதை யார் ப்ரைவேடைஸ் பண்ணது? ஒன்றிய அரசு தானே பண்ணுச்சு.
எந்த அரசு?
யார்? உங்க அரசு தான்.
எந்த அரசு? என்ன நீங்க எங்க அரசு?
உங்க அரசு இல்லை, எங்க சரி
நீங்க இருந்த அரசு யூபி அரசாங்கம் தான். அங்க போய் கேளுங்க.
ரைட், அதை யூபி அரசு ரைட்.
இதே மாதிரி இன்னொன்னுங்க, சாரி, ஒரே ஒரு பாயிண்ட் அண்ணா, ஒரே பாயிண்ட்.
இருங்க இருங்க, கொஞ்சம் நான் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன்.
உதய மின் திட்டத்துல ஏங்க கேரளா கையெழுத்து போட்டுச்சு? ஏங்க 2016 ஜூலை 22 ஏன் கேரளா அதே உதய மின் ஸ்கீம்ல போய் கையெழுத்து போட்டீங்க?
அதான்
உங்களுக்கு அதை எதிர்த்து ஏன் எதிர்த்து நிக்க வேண்டியதானே? அதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய ரெட்டை வேடம்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். அதாவது என்ன விஷயம்னா, சிபிஎஸ்சி அப்படின்ற அந்த ஒரு இதுக்காக வந்தது. அது ப்ரைவேட்டைசேஷன் ஆன போது 86ல் நியூ எஜுகேஷன் பாலிசி வந்தபோது எல்லாத்தையுமே ப்ரைவேடைஸ் பண்ணாங்களே, அதில் அதுவும் அடக்கம். நீங்கள் தான் சொல்கிறீங்க, நீங்கள் இப்போ வந்து எமர்ஜென்சியுடைய 50வது இதுக்கு ஒரு கண்டன தீர்மானத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றினீங்க. எமர்ஜென்சி எதுக்குற நீங்கள் எமர்ஜென்சியில் கொண்டு வந்தது தானங்க கன்கரண்ட் லிஸ்ட்டு. அதை நீங்கள் எதுக்கணும்ல, அதானே அறிவு நாணயம். அதை மட்டும் ஆதரிக்கிறீங்க, எமர்ஜென்சி எதுக்குறீங்க? அப்ப இது வந்து ஓரங்க நாடகம் இல்லையா?
செக்குலரும் அப்படிதான் எடுத்து வந்தது. இந்த நாடு செக்குலர்னு அன்னைக்கு தான் நீங்க வந்து பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணி போட்டீங்க.
அது நாடகம் இல்லையா? அது அது அம்பேத்கரே சொல்லியிருக்காரு, அது
அப்ப அதையும் எடுக்கணுமே.
இந்த இடத்துல நான் ஒன்று
அம்பேத்கரே
அம்பேத்கர்
சொல்லணுங்க.
சொல்லியிருக்காரு, அம்பேத்கரே
சொல்லலையே,
இந்த இடத்துல ஒரு
சொல்லியிருக்காரு,
அம்பேத்கர் சொல்லவே இல்லை
நிமிஷம், ரெண்டு
அம்பேத்கர்
செக்குலர்னு.
பேரும் பேசுங்க.
சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு அதே எமர்ஜென்சியில செக்குலர்
இந்த ஒரு விஷயத்துல ஒன்று சொல்லணும்.
வரேன் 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 வரேன்
எடுக்கணும்ல,
இல்ல,
ஏங்க
அன்னைக்கே நீங்க விவாதிக்கல,
அது அம்பேத்கர் சொல்லியிருக்காரு,
எமர்ஜென்சி பீரியடுக்கு இருங்க, நான் சொல்றேங்க,
அதையும் எடுக்கணும்ல.
அம்பேத்கர் சொல்லியிருக்காரு செக்குலரிசத்தை பத்தி
இருங்க, நான் சொல்ல வேண்டிய ஒண்ணு.
ஆமா, அம்பேத்கர்
எங்க
வரேன் வரேன் வரேன்
சொல்லவே இல்லை,
தெளிவா சொல்லியிருக்காரு.
எமர்ஜென்சி பீரியடுக்கு
ஸ்ரீராம் வரேன் வரேன்.
அம்பேத்கர்
அதை பத்தி டிபேட்
பின்னாடி
சொல்லவே இல்லை.
நீங்க எடுத்து படிங்க சார்.
நீங்க எடுத்து படிங்க.
RSS வரலாறு படிக்காதீங்க. அது அறக்குறை அறக்குறை.
செக்குலர் என்ற வார்த்தைய, செக்குலர் என்ற வார்த்தைய
40,000 பள்ளி, நான் கேட்கிறேன்,
வார்த்தைகளை
கம்யூனிஸ்ட்
40,000 பள்ளிக்கூடங்களை RSS நடத்துது இந்தியா முழுக்க. 50,000 பள்ளிக்கூடங்கள்.
செக்குலர் என்ற வார்த்தைய, செக்குலர் என்ற வார்த்தைய
எங்க இலவச கல்வி கொடுக்க சொல்லுங்களா பாப்போம். இந்துக்களுக்கு கொடுக்க சொல்லுங்களா பாப்போம்.
நான் ஒரே நிமிஷம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க,
எமர்ஜென்சியில போட்ட
வரேன் வரேன் வரேன்
ஏன் கொடுக்கல? எல்லாம் கெட்ட கல்வி,
ஒரே நிமிஷம்,
வரேன் வரேன் வரேன்
கொள்ளையடிக்கிற கல்வி.
ஒரே நிமிஷம். எமர்ஜென்சிக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த ஜனதால கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, ஜனசங்கம் பாஜகவினுடைய முன்னாள் கட்சி இருந்துச்சு. இவங்கெல்லாம் இருந்தப்ப எமர்ஜென்சியில் கொண்டு வந்த 44வது சட்ட திருத்தத்தை, 41வது சட்ட திருத்தத்தை, 43வது சட்ட திருத்தத்தை கேன்சல் பண்ணாங்க. ஆனால் இந்த மத்திய லிஸ்ட்டு கொண்டு போன 42வது லிஸ்ட்டை அதை வந்து திருத்தத்தை கேன்சல் பண்ணலை.
பொது லிஸ்ட்
எல்லாரும் சேர்ந்து தான் கேன்சல் பண்ணலை, அதை ஒத்துக்கிறணும். அன்னைக்கு அதை கேன்சல் பண்ணியிருக்கணும். நீங்கள் முன்ன பின்ன இருந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணீங்க என்ன. ஆனால் 42வது சட்ட திருத்தத்தை எமர்ஜென்சி பீரியடில் கொண்டு வந்தது யாரையும் கன்சல்ட் பண்ணாமல் மாநில பட்டியலில் இருந்த கல்வியும் சுகாதாரமும் மத்திய பட்டியல் மத்திய பட்டியல் தான் அது.
இல்ல, ரைட், ஓகே, டேக்கன் டேக்கன்.
வரேன் வரேன் வரேன்.
என் நேரத்துக்கு முடிச்சிடறேன்.
இருங்க, அதில் வந்து அந்த கல்வி ஒரே விஷயம், கல்வியும்
இல்ல இல்ல, பாதியில நிக்கிறேன்.
சரி, இதை மட்டும் சொல்லு.
சுகாதாரத்திலையும் செலவு செய்கிறது யாரு? மாநில அரசு தான் செய்யணும்.
அதுதான் சொல்ல வர்றேன்.
ஆனால் அதை வந்து
இப்ப
அப்ப அங்க மத்தியில வந்து காங்கிரஸா இருந்தாலும்
அங்கே எடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்ல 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 இல்ல
பாஜகவா இருந்தாலும் அதுதான்
தான் சொல்றேன் நான்.
இல்லை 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 எஜுகேஷனுங்கிறது வந்து மாநில அரசு நடத்துறது வேற, மத்திய அரசு நடத்துறது வேற.
அதுதானா?
நீங்கள் இப்போ நவோதயாக்கு நடத்துறீங்களா, மற்ற இதுக்கெல்லாம் நடத்துறீங்களா, அதை நாங்கள் கேள்வி கேட்குறோமா? அதுக்கு நீங்கள் எதனால நடத்துறீங்க? ஆனால் மாநில அரசு ஸ்கீம் ஒரு உதாரணம் சொன்னால், இப்போ நம்ம எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அது வந்து மாநில அரசினுடைய சட்டத்தின்படி தான் இருக்குது, நம்ம மெடிக்கல் ஆக்ட் படி தான் இருக்குது. அப்படி இருக்குதுன்னா என்ட்ரி 25 நம்ம தான் கட்டுப்படுத்துது. அதுக்கான மாணவர் சேர்க்கையிலேருந்து அதுக்கான விதிமுறைகள் உருவாக்கத்துலேருந்து எல்லாம் நம்ம கண்டுபிடிப்பு தான். நீங்கள் நீட்டை கொல்ல பக்கமாக கொண்டு வந்து அந்த ரைட்டை நீங்கள் எடுக்கிறீங்க. விஷயம் அதுதான். நீங்கள் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் தனி ஆக்டு, ஜேஎன்யூக்கு தனி ஆக்டு, அது ஒன்றிய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. நீங்கள் அங்கே போய் நாங்கள் வந்து கேட்க முடியாது. ஆனால் இங்கே மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் மாநில அரசு நிதி கொடுக்கிற போது, கல்விக்கு பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்குற போது, கல்லூரிகளுக்கு கொடுக்குற போது, அதில் உங்களுக்கு என்ன வேலைங்கிறது தான். நீங்கள் செலவழிக்கிற நவோதயாவில் செய்யுங்க, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் பண்ணுங்க, ஐஐடியில் பண்ணுங்க, நாங்கள் அதில் நாங்கள் கேள்வி கேட்கல. ஆனால் இதில் நீங்கள் எப்படி நுழையிறது? அப்போ கன்கரண்ட் லிஸ்ட் தான் மத்திய அரசுக்கு தான் அப்படிங்கிறது தவறானது. அது நிறைய சட்டங்கள்லாம் இருக்குது.
கன்கரண்ட் லிஸ்ட்ல ஏங்க
கன்கரண்ட்ங்கிறது ஒத்திசைவு பட்டியல், மாநிலங்களுடைய ஆலோசனை கேட்கணும்.
அது இருக்குது.
கேட்கலாம், ஆனால் ஃபைனல் கால் கேட்டாச்சு
கேட்கணும். நீங்க கேட்கல. எங்க கேட்டீங்க? எங்க கேட்டீங்க?
கன்கரண்ட்
கேட்டாச்சு.
எங்க
நீங்களும்
லிஸ்ட்ல ஒரு விஷயம்
கேட்டீங்க?
ரூல் எல்லாம் போட்டீங்க.
சொல்லிடுறேங்க.
வரேன் வரேன் வரேன்.
கன்கரண்ட் லிஸ்டோட பேசிக் டெனன்ஸ் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனையில், ஒரே பிரச்சனையில் மாநில அரசு ஒரு சட்டமும் மத்திய அரசு ஒரு சட்டமும் இயற்றினால் ரெண்டுக்கும் முரண்பாடு இருந்தால் central law will proceed over, prevail over the state law.
Prevail state law.
அதுதான் ப்ரொசீட் ஆகும். அதுதான் அது பேசிக் பிரின்சிபிளே. அதை நீங்கள் மாற்றவே முடியாது, மறுக்கவே முடியாது.
இல்ல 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 இல்ல, அது ரொம்ப லாஜிக் நிறைய இருக்கு.
சரி சரி, நம்ம இங்க டாபிக் இல்ல இல்ல நம்ம
ஏங்க, யூபி ஆட்சியில்
நீங்க இல்ல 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 அது
சரி, நம்ம டாபிக் இங்க வந்துடலாம்.
10 ஆண்டுகள்ல இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியல் கொண்டு வரதுக்கான இல்லையே இருந்துச்சு இல்லைங்க.
அது இல்ல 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 இல்ல, அப்ப இந்த பிரச்சனை இல்லையேங்க. நீட்டை திணிக்கலையேங்க, ஆப்ஷன் தானே கொடுத்தாங்க.
நீங்க
இருந்தாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட இதை செஞ்சிருக்கணும்.
கொண்டு வந்திருக்கணும்ல, கொண்டு வந்திருக்கணும்ல.
ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கு, பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்,
மாநில உரிமைகள் சொன்ன என்ன அர்த்தங்க?
அது அப்பவே அதை வந்து
இப்ப நான் என்ன, இப்ப
கொண்டு வந்திருந்தா
யோசிச்சிருக்கணும்.
கவர்னர்கள் மூலம் அரசியல் நடந்துச்சா?
Elect
சரி,
இல்ல கவர்னர்கள் மூலம் அரசியல்
பண்ற கவர்மெண்ட்டுக்கு
பிரச்சனை.
நடந்துச்சா?
பவர் இருக்கு.
ஏங்க, வயிறு வலிக்கும் போதே மாத்திரை சாப்பிடுவீங்களா?
அல்லது கவர்னர்கள் மூலம் ஏதாவது அரசுகளுக்கு எதிராக போனாங்களா? அதெல்லாம் தடுத்து தான் நிறுத்தப்பட்டது. நீங்க ஒரு உதாரணத்துக்கு
வயிறு வலிச்ச போது சாப்பிடுவீங்களா?
எதையுமே அப்படியே சொல்லிட்டு போயிட முடியாது Lenin.
இல்ல இல்ல சொல்லலாங்க, நிறைய இருக்கு. இப்ப ஒன்றிய அரசின் கீழ தான் ரயில்வே இருக்கு.
யூபி ஆட்சியில் ஆளுநர் என்ன பண்ணாங்க?
இருங்க கொஞ்சம் நிமிஷம் இருங்க. ஒன்றிய அரசின் கீழ தான் ரயில்வே இருக்கு. அப்போ தானேங்க தமிழ் பேர்ல வந்துச்சு, வைகைன்னு வந்துச்சு, உழவன் எக்ஸ்பிரஸ்ன்னு வந்துச்சு. இப்போ உங்க வைக்கிறதெல்லாம் எல்லாம் இந்தி பேர்ல தானேங்க இருக்கு. இந்தி மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிற மொழியா?
எந்த ஹிந்தி பேர்? எந்த பேர் இருக்கு ஹிந்தி பேரு?
வந்தே பாரத்துங்கிறது என்ன? வந்தே பாரத்துங்கிறது என்ன?
எதுங்க?
அப்புறம் என்ன சுவிதா எக்ஸ்பிரஸா என்னமோ ஒன்று சொல்றீங்களா?
ஏங்க, நீங்க கொண்டு வந்துட்ட சர்வ சிக்ஷா அபியான், அது யாரு?
இந்த சர்வ சிக்ஷா.
காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் தானே, ஏன் தமிழ் படுத்தல?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.